சத்து மாவு கேக்கு பண்ண போகிறேன். அதை நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு சத்து மாவெல்லாம் ஜெயிச்சுக்கோங்க. அடுத்தது கொஞ்சோன்னு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு கரண்டியை ஊற்றிக்கோங்க. ரெண்டு முட்டை போட்டுக்கோங்க. ரெண்டு முட்டை. ஒரு முட்டை உடச்சாச்சு, இன்னொரு முட்டை. அடுத்தது கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கணும்.
கலீஜாக கிண்டுங்க போய் எடுப்பேன்.
அடுத்து மூணு ஏலக்காய் போட்டுக்கணும். அடுத்தது அரைக்க போகிறோம். அது நல்லா நல்லா அரைச்சிக்கிட்டோம். அப்படியே அந்த சத்து மாவில் ஊற்றிக்கிட்டோம்.
இன்னொரு பால் பாக்கெட் எடுத்துட்டு வா.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கணும். இந்த பால் எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் இது கூட பால் சேர்த்துக்கணும். பால் நல்லா போட்டு கிண்டிக்கணும்.
மிக்ஸ் பண்ணு.
அதை நல்லா போட்டு கிண்டிக்கணும். ஒரு பதத்துக்கு வரணும்.
மாவு இப்போ
அடுத்தது வந்து நல்லா ஒரு பதத்துக்கு வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி எடுத்துக்கணும். இங்க பாருங்க. அதற்கு கொஞ்சம் சோடா மாவு கலந்துக்கணும். ஒரு ஸ்பூன் சோடா மாவு.
சும்மா ரவை.
ஒரு ஸ்பூனு சோடா மாவு. இதை நல்லா கலக்கிக்கணும். இங்க பாருங்க.
அடுத்தது நல்லா கிண்டிக்கணும். அப்படியே லிக்விட் மாதிரியே இருக்கணும். இந்த மாதிரி லிக்விடாக இருந்தால் தான் வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். அடுப்பு பற்ற வச்சிக்கணும். குக்கரில் ஷிஃப்ட்டு பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, ரொம்ப லிக்விடாக இப்படி இருக்கணும். நல்லா அப்படியே.
இருடா.
இந்த அடுப்பு வந்து குக்கரை பார்த்து இன்னும் பற்ற வைக்கல, ஆன் பண்ணி வச்சாச்சு. இது வந்து லேசாக எண்ணெய் போட்டுக்கணும். இப்போ நாங்கள் இவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சுருக்கோம். அப்படியே ஃபுல்லாக இப்போ ரொம்ப எண்ணெய் இருந்துச்சுன்னா அப்படியே ஒரு கிளாஸில் அப்படியே ஊற்றிடுங்க. பாத்திரத்துக்கு ஷிஃப்ட்டு நம்ம பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஃபுல்லாக வலிச்சு போட்டுக்கிட்டோம். அடுத்தது வந்து குக்கரில் வைக்க போகிறோம். குக்கரை ஆன் பண்ணலை போல். அடுத்தது ஒரு விஷயம், லப்பர் போடக்கூடாது. அடுத்தது வந்து விசிலையும் கழட்டிடணும். இந்த விசில் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் 25 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். 25 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துருங்க. அடுத்தது வந்து பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அடுத்தது ஒரு குச்சி இருந்தால் அப்படியே விட்டு பார்க்கணும். அப்போ அது ஒட்டுனா மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வேக விடுங்க. அது ஒட்டாமல் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணணும். அடுத்தது ஏர் பபுள்ஸ் இருக்கக்கூடாது, அதனால இந்த மாதிரி பண்ணிக்கணும். குக்கருக்குள்ளே வச்சிடணும்.
அவ்வளோதான்டா.
அடுத்தது வந்து 25 நிமிஷம் வரைக்கும் வச்சுருக்கணும். அது அடுத்தது வந்து நம்ம பார்ப்போம். இப்போ மணி வந்து 6:27. நாங்கள் வந்து எவ்வளோ வச்சுருக்கணும்னா, நாங்கள் கொஞ்ச நேரம் தான் வச்சுருக்கோம்.
6:30 மணி நைட்.
6:30 மணிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட பார்ட் வந்து அடுத்த அடுத்த வீடியோவாக எடுத்துடுறோம். Bye friends, thank you for